natrinai padal. நெய்தல் சேரி அருள்பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை குறைநேர்ந்த தோழி தலைமகளை முகம்புக்க தன் சொற் கேளாது விடலின் இறப்ப ஆற்றானாயினான் என உணர்ந்து ஆற்றாளாய்த் தன்னுள்ளே சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். மா என மதித்து மடல் ஊர்ந்து ஆங்கு மதில் என மதித்து வெண்தேர் ஏறி என் வாய் நின் மொழி மாட்டேன் நின் வயின் சேரி சேரா வருவோர்க்கு என்றும் அருளல் வேண்டும் அன்பு உடையோய் என கண் இனிதாகக் கோட்டியும் தேறல்கள் யானை எல்வளை யாத்த கானல் வண்டு உண் நறுவி நுண்ணிதின் வரித்த சென்னிச் செவடி சேர்த்தின் என் எனப்படுமோ என்றலும் உண்டே. அன்புடைய தோழி கானலின்கண் ஒருவர் என்பால் வந்து இரந்து கூறலும் அதனைப் பொறேனாகி என்வாயினால் நீ கூறும் மொழியைச் சென்று தலைவியிடம் கூறுகின்றிலேன், நின் குறை நீயே சென்றுரை என்றதனாலே மயங்கி நின்று குதிரை எனக் கருதிப் பனைமடல் ஏறிவந்தும் இது காவலையுடைய மதில் என மதித்து வெளிய பேய்த்தேரைச் சென்று நோக்கியும், நீ இருக்கின்ற சேரியைச் சார வருபவர்க்கு எக்காலத்தும் அருள் செய்ய வேண்டும் என்று யான் கண்ணினால் இனிய குறிப்புத் தோன்றத் தலைசாய்த்துக் காட்டியும் ஒளி பொருந்திய வளையையுடைய தலைவி அவற்றை அறிந்து கொண்டனளல்லள். ஆதலால் யானை வேலி சூழ்ந்த கடற்கரைச் சோலையில் வண்டுகள் உண்ணுகின்ற நறிய மலருதிர்ந்து நுண்ணியதாகக் கோலஞ் செய்த அவ்விடத்து எனது தலை அவ்விறைமகளின் சிவந்த அடிகளிலே சேர்த்து வணங்கினால் அத்தலைவர் செயல் இப்பொழுது எப்படியாயிருக்கின்றதோ என்று என்னை வினாவலும் உண்டாகும். அப்பொழுது நிகழ்ந்தவற்றைக் கூறுவேன். நற்றிணை பாடலில் தோழி தலைவியின் காதலால் ஏற்பட்ட குழப்பத்தை விவரிக்கிறாள். தலைவன் தலைவியிடம் மன்றாடிச் சொல்லியும் அவள் அதை ஏற்க மறுக்கிறாள். குதிரை மதில் எனத் தவறாக மதிப்பிட்டு ஏமாற்றமடைகிறான். தோழி தலைவி இரக்கம் காட்ட வேண்டும் எனக் கண்ணால் சைகை செய்தும் அவள் உணரவில்லை. வேலி சூழ்ந்த சோலையில் வண்டுகள் மொய்க்கும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட இடத்தில் தலைவியின் காலில் தலை வைத்து வணங்கினால் தலைவன் நிலை என்னவாகும் என தோழி கவலைப்படுகிறாள். தலைவியின் மனமாற்றத்தை அறியும் ஆர்வமே பாடலின் சாராம்சம்.